குட்டீஸ், இன்னைக்கு ஆண்ட்டும் கிராஸ் கோப்பர் கதையும் படிக்கலாம் வாங்க. சேமிப்பு முக்கியம். சேமிப்புனா சேர்த்து வைக்கிறது, முக்கியம் அப்படின்னா இம்பார்ட்டன்ட். சேமிப்பு முக்கியம். உயிரினங்களில் எறும்புகள் சிறியவை. உயிரினங்கள் அப்படின்னா கிரியேச்சர், விலங்குகள், மீன்கள், ஊர்வன, பூச்சி, இதெல்லாம் உயிரினங்கள் சொல்லுவாங்க. அதில் எறும்பு தான் ரொம்ப குட்டியாக இருக்குமா. அவை எப்போதும் சோம்பி கிடப்பதில்லை. எறும்புகள் ஆண்ட் வந்து எப்போதும் லேசியாக இருக்காது, எப்போவுமே சுறுசுறுப்பாக இருக்கும். எப்போதும் சுறுசுறுப்புடன் தமக்கு வேண்டிய உணவை சேமிக்கும் பழக்கம் உள்ளவை. எப்போதுமே சுறுசுறுப்புனா ஆக்டிவாக எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அடுத்த வேலை செய்யலாம் அப்படின்ட்டு ரொம்ப ஃபாஸ்ட்டாக எனர்ஜெட்டிக்காக வேலை செஞ்சிட்டே இருக்கும். தமக்கு வேண்டிய அவங்களுக்கு வேண்டிய ஃபுட்டை அதை சேர்த்து வைக்கும் பழக்கம் ஹேபிட்டு எறும்புக்கு இருக்குது. கோடைக்காலம் எறும்புகள் சென்று கொண்டிருப்பதை கண்ட வெட்டுக்கிளி வெயிலில் அலைவது கஷ்டமாக இல்லையா என்றது. கோடைக்காலம் சம்மரில் ஆண்டெல்லாம் போயிட்டுருக்கு. அதை வெட்டுக்கிளி கிராஸ் கோப்பர் பார்த்துட்டு கேட்குது, இந்த வெயிலில் சம்மரில் இப்படி வெயிலில் போகிறீங்களே, உங்களுக்கு அது டிஃபிகல்ட்டாக ஹார்டாக இல்லையா, இப்படி வெயிலில் போகிறீங்களே, எப்படி வெயில் சுள்ளுன்னு அடிக்குது அப்படின்னு கிராஸ் கோப்பர் கேட்குது. அதற்கு எறும்புகள் கஷ்டத்தை பார்க்க முடியுமா, மழைக்காலம் வந்துவிட்டால் வெளியில் வர முடியாது. அதற்கு ஆண்ட்லாம் என்ன பதில் சொல்லுது? இந்த மாதிரி டிஃபிகல்ட்டை பார்க்க முடியாது, கஷ்டம் பார்த்தா மழைக்காலம் வந்துடும், ரெயின் சீசனில் நம்ம வெளியில் வர முடியாது. ஏன்னா மழை ரொம்ப மழையாக இருக்கும், அப்போ எறும்பெல்லாம் வெளியில் வராது. அதனால் இப்போதே உணவை சேகரிக்கிறோம் என்றன. அதனால் இப்போயே ஃபுட்டை நாங்கள் சேர்த்து வைக்கிறோம் அப்படின்ட்டு ஆண்ட்லாம் சொல்லுது. வெட்டுக்கிளி வரப்போகும் மழைக்காலத்திற்காக இப்போதே ஆர்ப்பாட்டம் செய்கின்ற என்று தன்னுள் எண்ணியது. வெட்டுக்கிளி என்ன நினச்சிக்குது, இப்போ இன்னும் ரெயின் சீசனே வரல, இனிமேல் தான் வரப்போகுது மழைக்காலம், அதுக்குள்ளே இங்கே ரொம்ப இது பண்ணுறாங்க, ரொம்ப பிகு பண்ணிக்குதுன்ட்டு அதுவாக நினச்சிக்குது வெட்டுக்கிளி. மழைக்காலம் வந்துவிட்டது. தொடர்ந்து மழை பெய்து கொண்டிருந்தது. ரெய்னி சீசனும் வந்துருச்சு, அப்போ மழை ரொம்ப பேஞ்சிக்கிட்டே இருக்குது. அதனால் நடுங்கும் குளிர் ஏற்பட்டது. மழை வந்தாலே கிளைமேட் எப்படி ரொம்ப ஜில்லுன்னு ஆகிடும், அப்படியே நடுங்கிற மாதிரி ரொம்ப ஜில்லாக இருக்குது. எந்த உயிரினமும் வெளியில் தலை காட்ட முடியவில்லை. யாருமே வெளியில் உயிரினங்கள், இந்த விலங்குகள், பூச்சி எதுவுமே வெளியில் வர முடியல, ஏன்னா ரொம்ப மழையாக இருக்குது. எறும்புகள் தம் புற்றுக்குள்ளேயே சேமித்து வைத்த உணவை கொண்டு காலம் கழித்து வந்தன. எறும்புகள் புற்றுக்குள்ளேயே அது வசிக்கிற இடத்துக்கு புத்துன்னு சொல்லுவாங்க, எறும்பு புத்து, அதுக்குள்ளேயே இருக்குது. ஏன்னா ஃபுட்டு இருக்கிறதுனால அது பாட்டு சாப்பிட்டு புத்துலேயே இருக்குது. வெட்டுக்கிளியின் நிலை தர்ம சங்கடமாகிறது. அதனால் வெளியில் பறக்க முடியவில்லை, உணவும் கிடைக்கவில்லை. நீண்ட நாள் பட்டினி கிடந்தது. இந்த கிராஸ் கோப்பர் நிலைமை தான் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. ஏன்னா அது ஃபுட்டு சேகரித்து வைக்கல, எவ்வளோ நாள் வீட்டுக்குள்ளேயே இருக்கும், அதனால் அதுக்கு ஃபுட்டும் கிடைக்கல, பசியாகவே இருக்குது. அப்போதுதான் அதற்கு எறும்புகளின் நினைவு வந்தது. அப்போ தான் அதுக்கு ஆண்டோட ஞாபகமே வருது.
அந்த புற்றுக்கு அருகில் சென்று அன்று ஏளனம் செய்தேன். அதன் பலனை இப்போது அனுபவிக்கிறேன். பசியால் துடிக்கிறேன் என்றது. அதுக்கு ஆண்டோட ஞாபகம் வந்துச்சா? உடனே அந்த புத்துக்கு பக்கத்தில் போய் என்ன செய்தேன், அன்னைக்கு ஏளனம் செய்தேன்னா அன்னைக்கு உங்களெல்லாம் கேலி பேசினேன், நீங்கள் போய் இப்போ அலையிறீங்க அப்படி இப்படின்னு கேலி பேசினேன். அதன் பலன் தான் இன்றைக்கி நான் அனுபவிக்கிறேன். ஏன்னா இன்றைக்கி ஃபுட்டு எனக்கு கிடைக்கல, ரொம்ப பசியாக இருக்குது எனக்கு அப்படின்னு சொல்லுது. எறும்புகள் பரிதாபப்பட்டு தங்கள் சேமிப்பிலிருந்து சிறிதளவு உணவை கொடுத்தன. எறும்புகள் ரொம்ப சரி பாவமாக இருக்குது சரின்ட்டு அது சேர்த்து வச்ச ஃபுட்டுலேருந்து கொடுக்குது வெட்டுக்கிளிக்கு. வெட்டுக்கிளி மகிழ்ச்சியுடன் உண்டது. கிராஸ் ஹாப்பருக்கு ரொம்ப ஹாப்பியாகி சாப்பிட்டுச்சு. குட்டீஸ், மீனிங் படிக்கலாம் வாங்க. சேமிப்பு முக்கியம். சேமிப்பு சேவிங்ஸ், சேர்த்து வைத்தல். முக்கியம் இம்பார்ட்டண்ட். உயிரினங்கள் கிரியேச்சர்ஸ். விலங்குகள், பறவைகள், மீன்கள், பூச்சிகள், ஊர்வன இவற்றை தான் கிரியேச்சர்னு சொல்லுவாங்க. சோம்பி லேசி, சுறுசுறுப்பு ஆக்டிவ் எனர்ஜெட்டிக், பழக்கம் ஹேபிட், கோடைக்காலம் சம்மர், வெட்டுக்கிளி கிராஸ் ஹோப்பர், மழைக்காலம் ரைனி சீசன், குளிர் கோல்டு, பசி ஹங்க்ரி, பரிதாபம் பிட்டி. வெட்டுக்கிளியை பற்றி சின்ன தகவலை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வெட்டுக்கிளி எறும்பை விட 15 மடங்கு பெரிதாக இருக்கும். இதன் எடை 1 கிராமுக்கும் குறைவாக இருக்கும். உலகில் சுமார் 11,000 வகையான வெட்டுக்கிளிகள் உள்ளன. குட்டீஸ், கதை இன்னொரு முறை படிக்கலாம் வாங்க. உயிரினங்களில் எறும்புகள் சிறியவை. அவை எப்போதும் சோம்பி கிடப்பதில்லை. எப்போதும் சுறுசுறுப்புடன் தமக்கு வேண்டிய உணவை சேமிக்கும் பழக்கம் உள்ளவை. கோடைக்காலம் எறும்புகள் சென்று கொண்டிருப்பதை கண்ட வெட்டுக்கிளி, வெயிலில் அலைவது கஷ்டமாக இல்லையா என்றது. அதற்கு எறும்புகள், கஷ்டத்தை பார்க்க முடியுமா? மழைக்காலம் வந்துவிட்டால் வெளியில் வர முடியாது. அதனால் இப்போதே உணவை சேகரிக்கிறோம் என்றன. வெட்டுக்கிளி வரப்போகும் மழைக்காலத்திற்காக இப்போதே ஆர்ப்பாட்டம் செய்கின்றன என்று தன்னுள் எண்ணியது. மழைக்காலம் வந்துவிட்டது. தொடர்ந்து மழை பெய்து கொண்டிருந்தது. அதனால் நடுங்கும் குளிர் ஏற்பட்டது. எந்த உயிரினமும் வெளியில் தலை காட்ட முடியவில்லை. எறும்புகள் தம் புற்றுக்குள்ளேயே சேமித்து வைத்த உணவை கொண்டு காலங்கழித்து வந்தன. வெட்டுக்கிளியின் நிலை தர்ம சங்கடமாகிறது. அதனால் வெளியில் பறக்க முடியவில்லை. உணவும் கிடைக்கவில்லை. நீண்ட நாள் பட்டினி கிடந்தது. அப்போதுதான் அதற்கு எறும்புகளின் நினைவு வந்தது. அந்த புற்றுக்கு அருகில் சென்று, அன்று ஏளனம் செய்தேன், அதன் பலனை இப்போது அனுபவிக்கிறேன், பசியால் துடிக்கிறேன் என்றது. எறும்புகள் பரிதாபப்பட்டு தங்கள் சேமிப்பில் இருந்து சிறிதளவு உணவை கொடுத்தன. வெட்டுக்கிளி மகிழ்ச்சியுடன் உண்டது. குட்டீஸ், கதையை படித்து ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.